எல்லி ஜாரிதோ மனவு எோ மனவ எல் மீறோ நில்லதாயிதோ எல்லி ஜாரிதோ மனவு எல்ல மீரிதோ ಪಾರಿ ಜಾತ ಗಂಧ ದಿಂದ ತೇಲಿ ಪಾರಿ ಜಾತ ಗಂಧ ದಾಟಿ ಬಂತು ಬೇಲಿ ಸಾಲು ಮೀಟಿ ಹಳೆಯ ಮಧುರ ಎಲ್ಲಿ ಚಾರಿತೋ ಮನವು ಎಲ್ಲೆ ಮೀರಿತು ಎಲ್ಲಿ ಅಲೆಯು ತಿೋ ಏಕೆ ನಿಲ್ಲದಾಯಿತೋ ಬಾನಿನಲ್ಲಿ ಒಂಟಿತಾರೆ ಸೋನೆ ಸುರಿವ ஒ சோனே சூரிய இருளாதோனி கத்தலில் குளித்து ஒழகே பிக்குகள் யாரோ நீரே கத்தலில் குளித்தொழே பிக்குகள் জৰিতো মনো এলে মো এলীয়হে নিদায়ো হ'ব பிரே ஜல கம்பூ யாவ ஜன்ம டல்லோ மிந்த பிரேம ஜலத கம்பு பந்து காடு திரலு எதையா ஹேல ரே தாழல ரே பந்து காடு திரலு எதையா

എ മീരിത്തോ എ ജോ എല്ലേ മീരിത്തോ എ